ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா நம்ம கியர் ஷிஃப்ட் பண்ணும்போது கியர் ஷிஃப்ட் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆனிச்சு. ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா நம்ம கியர் லிவர் ஃபிக்ஸாக இருக்க அந்த நெட்டை கழட்டி பார்ப்போம். அண்ட் இதுக்கு தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம் ஹெக்ஸ் கீ. ஹெக்ஸ் கீன்றது ஒன்றும் இல்லை, நம்ம ஆலன் கீ தான். So six mm Allen key போட்டிங்கனாலே இதுக்கு ஓப்பன் ஆயிரும். இது ஓப்பன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு வாஷர் மாதிரி இருக்கும், ஒரு சின்ன புஷ் வாஷர் மாதிரி இருக்கும். அதுவும் அதே மாதிரி இந்த நட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வாஷரும் இருக்கும். ஸோ எதுவுமே கீழே வராத மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா டபிள்யூடி ஃபார்ட்டி எடுத்து க்ளீனாக அடிச்சுட்டு க்ளீன் பண்ணி விட்டுடலாம். ஒன்ஸ் அதை அடித்த பிறகு இதில் வந்து ப்ராப்பராக லூப்ரிகேட், அதாவது நம்ம க்ரீஸ் போட்டுடலாம். ஸோ எந்த மெட்டல் காம்பனண்ட்டுமே இன்னொரு மெட்டல் காம்பனண்ட்டோட நம்ம அடிக்கடி கியர் மாற்றுறதுனால அது என்ன ஆகும்னா ஹீட்டில் வந்துட்டு lubrication ஃபுல்லாக விட்டு போயிடும், பிடிச்சி போயிடும். ஸோ அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி க்ரீஸ் போட்டு லூப்ரிகேட் பண்ணி நம்ம திரும்பி போட்டோம்னா என்ன ஆகும்னா அந்த இடம் இன்னும் ஃப்ரீயாக மூவ் ஆகும். ஸோ உங்களுக்கு கியர் ஷிஃப்ட் இன்னும் ஸ்மூத்தாகவே மாறிடும். ஸோ இப்போ நம்ம க்ரீஸ் போட்டாச்சு. நம்ம எப்படி கட்டணுமோ அதே மாதிரி மாட்டிட வேண்டியதான். மறக்காமல் ரெண்டு புஷ்ஷும் இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. லீ அந்த நெட்டில் ஒன்று இருக்கும், இன்னொன்று அந்த புஷ்ஷில் மாட்டுறதுல இப்போ மாட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு வாஷர், அதை போட்டுட்டு சேம் சிக்ஸ் எம்எம் எக்ஸ்கி வச்சு டைட் பண்ணிட வேண்டியதான். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அண்ட் இதோட ரிசல்ட் நீங்கள் பார்க்கணுன்னா அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் நீங்கள் ஓட்டு ஓட்ட ஓட்ட தான் உங்களுக்கு அது ஃபீல் ஆகும். நல்லா ஸ்மூத்தாகவே மாறிடும். Thank you.